சூப்பரான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ஊர் பஞ்சாயத்தில் அவர் தர்மகாத்தனா பேசிகிட்டு இருக்காப்புல நம்ம சண்முகம். நீங்கள் எல்லாரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏயா இவ்வளோ பெரிய கட்டிடம் வந்து எழுப்பணும்னா எம்புட்டு செலவாகும்னு அவருக்கு தெரியுமா? சும்மா பொறுப்புக்கு வந்துட்டா மட்டும் போதாது. எனக்கு தெரியும் பல கோடி தேவைப்படும்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி, அதுக்கு இந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் காசு போட்டு கட்டணுங்கிறீங்களா? அதுக்கு அவசியம் இல்லை. அதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை வந்து இருக்குது. நம்ம கிட்ட வந்து நகையெல்லாம் இருக்குல்ல, அதுவும் இந்த கோயில் நகை, அதை வந்து எடுத்து அடமானம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த கட்டிடம் மூலியமாக வருமானம் வரும்ல, அப்போ அந்த நகையை வந்து மீட்டெடுத்துடலாம். வட்டியும் கம்மியாக தான் வரும், நம்ம ஈஸியாக வந்து கட்டி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. எல்லாரும் வந்து கைத்தட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சண்முகம் சூப்பர் திட்டினையா அப்படின்னு சொல்லும்போது, அந்த 2 வருஷத்துக்கான வட்டிக்கான பொறுப்பை மட்டும் நான் ஏற்றுக்கிறேன். எனக்கு கூட இருக்கிறவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பண்ணலாம் ஐயா, நீ நம்ம ஊருக்கே வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிற. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எல்லாருக்கும் நீ உதவி பண்ணணுங்கிற நினைக்கிறப்ப நம்ம எல்லாரும் உனக்கு ஆதரவாக உன் பின்னாடி வந்து நிற்க போகிறோம். எங்களால் முடிஞ்சதையும் நாங்கள் உனக்கு வந்து கொடுக்குறோன்னு சொல்லி எல்லாரோட சம்மதமும் இருக்குது. இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்கிறப்ப எடுத்த உடனே நடக்காது வைக்காதுங்கிற மாதிரி சொல்லாதுன்னு சொன்னோன்னே அப்படியே எல்லோரும் வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. சவுந்தரபாண்டிக்கு சில பல ரகசியம்லாம் தெரியுது. பாண்டியம்மா வந்து வீடியோ மூலியமாக தான் அவங்க கிட்டே வந்து பேசுகிறாங்கன்னு அப்படியே யதார்த்தமாக ஒரு பெட்டியை வந்து தொடுறாங்க. டக்குன்னு அது பாண்டியம்மா வந்து வராங்க. என்னது பாண்டியம்மா வந்து இந்த பட்டன் தொட்டோன்னே வராங்களே, சவுந்தரம் என்ன சவுந்தரம் நல்லா இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே திருப்பி அதே பட்டனை வந்து அமுக்குறாங்க. பாண்டியம்மா வந்து போயிட்டாங்க. என்னடா இது, இது ஃபுல்லாக வீடியோவா, அப்புறம் சவுண்டு இந்த வாய்ஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லி அந்த ரூம் ஃபுல்லாக வந்து தேடுறப்ப சுற்றி வந்து ஸ்பீக்கர் வந்து இருக்குது அந்த இடத்துல. அதுக்கப்புறம் கிட்டக்க போயிட்டு தொட்டு தொட்டு பார்க்குறாங்க, எதுவும் வித்தியாசம் தெரியல. அப்போனா இது எல்லாத்துக்கும் காரணம் யார் என்ன எதுன்னு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு இது எல்லாரும் நம்ம வீரலட்சுமியும் சிவபாலன் தான் காரணம்னு தெரிஞ்சுட்டு சிவபாலனை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. ஏல நீ வந்து என் காசுலேயே சாப்பிட்டுட்டு இங்கேயே வந்து தங்கிட்டு எனக்கே நம்பிக்கை துரோகம் செய்கிறியால, நீ என் பையனா இல்லை அவங்க வீட்டு ஆளால அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. அப்பா என்ன நடந்துருச்சுன்னு இப்படியெல்லாம் பண்ணுற? ஏண்டா பாண்டியம்மா எங்களோட நாடகம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சுடா, சவுந்தரபாண்டியை ஏமாத்திட்டீங்களே, இது எல்லாம் எசக்கி இந்த வீட்டுக்கு வரணுங்கிற நாடகமா? நல்ல வேளை நான் எந்த உண்மையும் சொல்லலை. ஏலே இப்போ தானே எனக்கு எல்லாமே வந்து தெரியுது. அப்போனா அந்த பாய் வேஷத்தில் வந்தது யார்? சண்முகம் தானே. அவன் கேட்கும் போதே நினச்சேன் இது மாதிரிலாம் நடக்குதுன்னு. இவ்வளோ கேவலமாக வேலையை பார்த்து வச்சுருக்கான், உங்களை எல்லாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து கார் எடுத்துகிட்டு வராங்க.
ஐயா நல்ல வேலையா, இப்போதைக்கு எசக்கியும் முத்துப்பாண்டியும் தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க, அதை விடுங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி நம்ம எந்த விதமான ரகசியத்தையும் வந்து சொல்லலை. ஒரு வேளை சொல்லியிருந்தா என்னத்துக்கு ஆகிறது, ஒன்றும் இல்லாத விஷயத்துக்காக என்னை தூக்கி வந்து உள்ளே வச்சுருப்பாங்கன்னு யோசிச்சுட்ருக்காங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சண்முகம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இல்லை இது எல்லாம் உன்னோட வேலையா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வேஷம் போட்டு என்னை ஏமாத்துறியே, நீ எல்லாம் நிம்மதியாக இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன வேஷம் எனக்கு எதுவும் தெரியல. அதாவது அந்த வீடியோ விளையாட்டு இதெல்லாம் பார்த்துட்டு தெரிஞ்சிட்டு தான் உனக்கு உதவி செஞ்சான்ல சிவபாலன், அவனை தூக்கி போட்டு மிதிச்சிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஏன் முன்னாடியே நின்று என்னமோ டைலாக்லாம் சொன்னியே, இப்போ சொல்லலை, நீ எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணேன்னு தெரில. ஆனால் உன்னோட ஒட்டுமொத்த குடும்பத்தில் பாதி பேர் என் வீட்டில் தான் இருக்காங்க, அவங்கள நிம்மதியாக நான் வாழ விட்டுருவேன்னு நினைக்கிறியா? எசக்கிக்கு இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் சிவபாலன் வீரலட்சுமிக்கு தான் இதுக்கு பின்னாடி முழு காரணமாக இருக்காங்க. என்ன பயப்பட வச்சுட்டல்ல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இனிமேட்டு தான் இந்த சவுந்தரபாண்டி யாருன்னு தெரிஞ்சுப்பாங்க. இவ்வளோ நாளாக நான் எசக்கி மேலே மட்டும்தான் கோபமாக இருந்தேன். ஆனால் இனிமேட்டு வீரலட்சுமியை நான் நிம்மதியாகவே வந்து வாழ விட மாட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வேணாம் வேணாம், தப்பு பண்ணாத, தப்பு பண்ணது நீயா நானா, என்ன ஆச்சு, ஏன் மாப்பிள்ளை இப்படியெல்லாம் சத்தம் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த தகவலை எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. உன்னோட மூத்த பிள்ளைகிட்ட என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் இந்த சவுந்தரபாண்டிங்கிற கொஞ்சம் கூட வந்து பயம் இல்லாமல் இஷ்டத்துக்கு அவன் மாட்டும் பேசிக்கிட்டு இருக்கான். இது எல்லாத்துக்கும் நான் முடிவு கட்டுறல அப்படின்னு சொல்கிறப்ப என்னெல்லாம் நடக்குது, அவர் எதுக்கு இப்படியெல்லாம் வந்து வானத்து பூமிக்கும் கத்திட்டு போகிறாப்புல அப்படின்னு சொல்கிறப்ப கார் எடுத்துகிட்டு ஓரமாக நிற்கிறாங்க. அந்த இடத்துல சவுந்தரபாண்டி என்னால் தாங்க முடியல, என்னை அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் என்னை ஏமாற்றிட்டாங்க, எப்படி இல்லை இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பா அது ஒரு பெரிய கதை அப்படின்னு சொல்லும்போது பரணிக்கிட்டேயும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் வந்து என்ன நடந்துச்சுங்கிற விவரத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஓ, அதனால தான் சவுந்தரபாண்டி இங்கே வந்தாங்களா, பாவம் சிவபாலன் இப்படி அநியாயமாக வந்து மாட்டிக்கிட்டாப்லையே, இப்போ என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் முத்துப்பாண்டி அங்கே இருக்கிற பாக்கியம் எல்லாரும் இருக்காங்களே, நிச்சயம் எந்த பிரச்சனையும் வராது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும். ஐயா இனிமேட்டு நீங்கள் அடி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு இடமும் கவனமாக இருக்கணும். பார்த்தீங்களா உங்கள் முன்னாடியே மாயாஜாலங்கிற பேரில் இப்படி யோசிக்க வச்சுட்டாங்க, நம்மளும் யார் யாரையோ வந்து கூட்டிகிட்டு வந்தோம், எல்லாமே வந்து நாடகம் தானா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம்ல எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, அவங்க முன்னாடி நான் திருப்பியும் வந்து தலை நிமிர்ந்து நடக்கணும். இப்போ அந்த கட்டிடத்தை எழுப்பணும்னு சொல்கிறான்ல, அதுவும் அவன் ஜெயிக்கணுங்கிறான், அவனால் கண்டிப்பாக வந்து கட்ட விடாத அளவுக்கு நான் தடுத்து நிப்பாட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன சொல்கிறீங்க? எடுத்த உடனேயா? எடுத்த உடனே ஏதாவது செஞ்சோன்னு வச்சுக்கிங்க, அவன் இந்த விஷயத்துலேருந்து பின்வாங்கிடுவான். அவன் கொஞ்சம் ஆரம்பிக்கட்டும். ஆரம்பித்ததுக்கப்புறமேட்டுக்கு அவனால் எதுவுமே வந்து சரியாக செய்ய முடியாத அளவுக்கு எல்லா கட்டத்துலேயும் நான் வந்து தடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சண்முகம் இப்போதைக்கு அடுத்தது என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் தான் ஆல்ரெடி கேட்டிருந்தேனே ஊர் மக்கள் முன்னாடி, அந்த விஷயத்தை தான் நிறைவேற்ற போகிறேன். இன்ஜினியர் வேறு காசு வேணும்னு கேட்டிருந்தாப்புல ஆரம்ப கட்ட வேலையை எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு, அதுக்கு கை காசு ஒரு 3 லட்சம் ரூபாயை வந்து ரெடி பண்ணி அவன்கிட்ட கொடுத்துட்டேன். அவன் அப்ரூவல்லேருந்து எல்லாத்தையும் வந்து வாங்கி வச்சுருக்காப்புல. அடுத்தது என்ன, ஒரு நல்ல நாளாக பார்த்து சாமி கும்பிட வேண்டியதா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, சரியில்லை நல்லபடியாக வந்து அந்த விஷயத்தை சாதிச்சு காட்டணும், நம்ம ஊருக்காக எல்லாமே வந்து நல்லபடியாக செய்யணுங்கிற மாதிரி சண்முகம்லேருந்து எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம பரணி, எங்கள் அப்பா வேற இப்போ கோபமாக இருக்காங்களேடா, அவங்க ஏதாவது நம்ம செய்கிற விஷயத்தை தடுக்கணும்னு நினைப்பாங்க. இந்த விஷயத்தை தடுக்கணும்னு நினச்சா இது நம்ம குடும்பத்துக்காக நம்ம பயன்படுத்துறதுக்காக இல்லை, இந்த ஊர் மக்களுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்துகிறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் உங்கள் அப்பாவை சமாளிக்க எல்லாருமே வந்துடுவாங்க. இந்த விஷயத்தில் மட்டும் உன் அப்பா நமக்கு எதிராக வந்து களத்தில் இறங்குனாப்புலனா இந்த ஊருக்கு எதிராக வந்து களத்தில் இறங்குறதுக்கு சமம். அப்படி இருக்கும்போது ஈஸியாக சமாளிச்சிடலாம். இருந்தாலும் ஏகப்பட்ட தடையெல்லாம் இருக்கும். அதை மீறி தான் வந்து செய்யணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும். வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுன்னே சொல்லலாம். வீரா வந்து ஃபீல் பண்ணுறாங்க, என்னல்ல உங்கள் அப்பா வந்து இப்படி அடிச்சிட்டாங்க, உனக்கு வருத்தமாக இல்லையா? வருத்தமாக தான் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது தான் பாக்கியத்துக்கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. ஏல ஏன்ல இப்படி தப்பு பண்ணுற மாதிரி அந்த விஷயத்தை வந்து பண்ணி மாட்டிக்கிட்ட, திருப்பியும் பாண்டியம்மா வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டா அது எல்லாத்தையும் நீ உன் ரூமில் இல்லை பத்திரமா வந்து வச்சிருக்கணும், அதை ஏன் இல்லை நீ மிஸ் பண்ணிட்ட? அம்மா அப்பா யதார்த்தமாக அங்கே போவாருன்னு தெரியுமாம்மா, இது மாதிரி யாரும் வராத இடத்துல நான் வச்சுருந்தேன், யதார்த்தமாக அப்பா வந்து பட்டன் அமுக்குறேங்கிற பேரில் அத்தை வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாம் உங்களோட வேலை தானான்னு சொல்லி எசைக்கு வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இருப்பினும் மாமா கிட்டேருந்து நம்ம எல்லாரும் வந்து ஜாக்கிரதையாக தான் இருக்கோம், ஏன்னா எந்த நேரத்தில் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரியாது, பார்த்துக்கங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன் ரெண்டு மருமகளையும் நான் பார்த்துக்க மாட்டேனான்னு சொல்லி பாக்கியம் வந்து சொல்கிறாங்க. சரி பார்ப்போம் அடுத்தது என்ன மாதிரி சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு சிவபாலன் மேலே ரொம்ப அன்பு பாசம் வந்து காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம லட்சுமி வீரலட்சுமி வந்து அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. இல்லை உன் புருஷனை வந்து கூட்டிகிட்டு போ, இது மாதிரி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மேட்டுக்குமா அவன் அடி வாங்கணும், என்ன சொல்கிறதுனே தெரியல, என்னம்மா பண்ணுறது, அப்பா நம்மளை என்றைக்குமா வந்து மதிச்சிருக்காருன்னு சொல்லி புலம்புறாங்க. வீரலட்சுமி வந்து ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்காங்க.